ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 83வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் விரும்பி வேண்டிய ஞான நிலையை எவ்வாறு அடைவது என்பதற்கான வழியை கூறுகிறார். இதோ அந்த பாடல். நின்றனள் நேரிழையாளோடு நேர்பட ஒன்றிய உள்ஒளியாலே உணர்ந்தது சென்ற பிராணிகள் சிந்தையில் வேண்டிய துண்டிடு ஞானங்கள் தோன்றிடும் தானே. நின்றனள் நேரிழையாளோடு நேர்பட, அதாவது நம்முடைய உள்ளத்துக்குள்ளே ஆன்ம ஒளியாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை நினைத்து ஒன்றிய உள்ளொளியாலே உணர்ந்து அந்த பராசக்தியை மனக்கண் கொண்டு சிந்தையில் பொருந்த அவளை உணர முற்பட்டால் சென்ற பிராணிகள் சிந்தையில் வேண்டிய, இங்கே பிராணிகள் என்றால் உயிர்கள், ஆன்மாக்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த நிற்கின்ற ஆன்மாக்கள் தங்கள் சிந்தையில் பொருந்தி இருக்க துன்றிடும் ஞானங்கள் தோன்றிடும் தானே. இங்கே துன்றிய அந்த விரும்பி வேண்டிய ஞானங்கள் என்பது மெய்யறிவு. நாம் விரும்பி வேண்டிய ஞானங்கள் மெய்யறிவு இதுவரை மாயையாகிய அறியாமையில் மறைவுண்டு இருந்ததால் அருள்வேட்கை இவையெல்லாம் தானே வெளிப்படும். எப்பொழுது அன்னை பராசக்தியை நம் மனக்கண் கொண்டு பொருந்தி நின்றார். இதைத்தான் அவர் நின்ற நல் நேரிழையாளோடு நேர்பட ஒன்றிய உள்ளொளியாலே உணர்ந்தது சென்ற பிராணிகள் சிந்தையில் வேண்டிய துன்றிடு ஞானங்கள் தோன்றிடுந்தானே. உள்ளத்துக்குள்ளே ஆன்ம ஒளியாக இருக்கின்ற அன்னை பராசக்தி அவளை மனக்கண் கொண்டு சிந்தையில் பொருந்த உணர்ந்து நிற்கின்ற ஆன்மாக்கள் எல்லாம் தங்கள் சிந்தையில் அவளை பொருந்தி இருக்க செய்துவிட்டால் விரும்பி வேண்டிய ஞானங்கள் மெய்யறிவு இதுவரை மாயையாகிய அறியாமையில் மறையுண்டு இருந்த அத்தனை ஞானங்களும் அருள்வேட்கை இவையெல்லாம் தானே வெளிப்பட்டு விடுவான். எனவே அனைவரும் மனதார அன்னை பராசக்தியை துதித்து பாடி வணங்குங்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.